அழுகிறேன். மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும்.
ஆண்டவரும் உலக இரட்சகருமாய் இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் அன்பு நாமத்தினாலே காலை மன்னா நேயர்களாகிய உங்களை இந்த நாளிலும் சந்திப்பதிலே அடிமை மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். ஆண்டவர் இயேசு உங்களை என்னையும் 1000 மடங்கு ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். சோத்திரம். இந்த 1779வது காலை மன்னா நிகழ்ச்சிக்கு உங்களை அழைத்து செல்ல விரும்புகிறேன். அதற்கு முன்பதாக மிக முக்கியமான காரியத்திற்காக ஜெபிக்க வேண்டும். ஆண்டவர் இயேசு நம்முடைய சபைக்குள்ளே இருக்கிறதான முதியவர்களுக்காக நாம் ஜெபிக்க வேண்டியது நம்ம மேலிருந்த கடமையாக இருக்கிறது. சபைக்குள்ளே இருக்கிற முதியவர்கள் நமக்கு ஆசீர்வாதமாக இருப்பார்கள். எனவே அவர்களுக்காக நாம் ஜெபம் பண்ணுவோம். நல்ல சுகத்திற்காக, பலத்திற்காக ஆண்டவர் பலப்படுத்துவாராக. இந்த 1779வது காலை மன்னா நிகழ்ச்சிகளே நாம் கடந்த சில நாட்களாக ஆலயத்தின் மேன்மை குறித்து பேசிக்கொண்டு வருகிறோம். இந்த நாளையிலும் பார்க்கும்போது தேவன் தமது ஆலயத்தில் இருந்து நம்முடைய ஜெபத்தை கேட்கிறார். அல்லேலூயா. ஒரு வசனத்தை வாசிக்க கவனமாய் கேளுங்கள். 18ஆம் சங்கீதத்திலே 6ஆம் வசனம் சொல்லப்பட்டிருக்கிறது. எனக்கு உண்டான நெருக்கத்திலே கர்த்தரை நோக்கி அபயமிட்டேன், அவர் தமது ஆலயத்தில் இருந்து என் சத்தத்தை கேட்டார் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கிறது. அல்லேலூயா. ஆண்டவர் இந்த 1779வது காலை மன்னா நிகழ்ச்சியில தேவன் தமது ஆலயத்தில் இருந்து சத்தத்தை கேட்கிறார். ஆகினாலே யாரெல்லாம் ஆலயத்தில் போய் ஜெபிக்கிறார்களோ அவர்களுக்கு ஆண்டவர் மறு உத்தரவு கொடுக்கிறார். ஆலயத்தில் ஜெபிக்கிற ஜெபத்திற்கு ஆண்டவர் இயேசு நமக்கு மறு உத்தரவு கொடுத்து உடனே நம்ம தேவைகளை சந்திக்கிறார். ஆலயத்தில் அற்புதங்கள் நடக்கிறது. அல்லேலூயா. ஆலயத்தில் போய் யாரெல்லாம் ஜெபிக்கிறார்களோ அவர்களுக்கு தேவன் உடனே ஜெபத்தை கேட்டு உடனே அற்புதங்களை செய்கிறார் என்று பார்க்கிறோம். இந்த காலை மன்னா நேயர்களாகிய நீங்கள் சார்ந்திருக்கிற சபைக்கு போங்கள். உங்க குடும்பத்திலே அற்புதங்கள் நடக்க வேண்டுமா? அதிசயங்கள் உண்டாக வேண்டுமா? நீங்கள் எதிர்பார்த்திருக்கிற முடிவை கர்த்தர் உங்களுக்கு சாதகமாக மாற்றி தர வேண்டும் என்று சொன்னால் ஆண்டவர் நமக்கு கொடுத்த சபையிலே போய் ஜெபிக்கும் போது ஆண்டவர் நம்ம ஜெபத்தை கேட்டு பதில் கொடுக்கிறார்.
அவருக்கு பெயரே ஜெபத்தை கேட்கிறவர், பதில் கொடுக்கிறவர். நீங்க நீண்ட நாள் ஜெபத்திற்கு உங்களுக்கு பதில் வரலையா? இன்னைக்கு இந்த செய்திக்கு பிறகு நீங்கள் சார்ந்திருக்கிற ஆலயத்திலே போய் நீங்கள் ஜெபம் பண்ணுங்கள். அதற்கு ஆதாரமாக ஒரு வசனத்தை வாசிக்கிறேன், கேளுங்க. 1 சாமுவேலின் புஸ்தகத்தில் அங்கே ஒரு சம்பவம் வருகிறது. 1ஆம் அதிகாரத்தில் அன்னாள் என்கிற ஒரு சகோதரி இருக்கிறாங்க. அவங்களுக்கு குழந்தை இல்லை. குழந்தை இல்லைன்னு உடனே அவங்க சார்ந்திருக்கிற தேவனுடைய ஆலயத்திலே போய் அங்கே ஜெபிக்கிறார்கள். நல்லா கவனிங்க. 1 சாமுவேல் புஸ்தகத்தில் 1ஆம் அதிகாரம் 10ஆம் வசனம் சொல்லப்பட்டிருக்கிறது. அவள் போய் மனங்கசந்து மிகவும் அழுது கர்த்தரை நோக்கி விண்ணப்பம் பண்ணினாள். அல்லேலூயா. 12ஆம் வசனம் சொல்லப்பட்டிருக்கிறது. அவள் கர்த்தருடைய சந்நிதியில் வெகு நேரம் விண்ணப்பம் பண்ணினால் பார்க்கிறோம். ஐயா, தேவனுடைய ஆலயத்தில் போய் அன்னாள் தன்னுடைய சொந்த தேவைகளுக்காக ஜெபம் பண்ணினாள். அவருடைய தேவைகள் என்ன? தனக்கு ஒரு குழந்தை பாக்கியம் வேணும். அல்லேலூயா. திருமணம் ஆகியும் குழந்தை இல்லாமல் பல மாதங்களாக வருஷங்களாக இருக்கிறாங்க. ஆனா குழந்தை இல்லைன்னு உடனே அநேகர் அநேக விதமாக பேசினார்கள். அதை அவளால் தாங்கிக் கொள்ள முடியலை. உடனே சார்ந்திருக்கிற வழக்கத்தின்படி போற ஆலயத்தில் போய் அங்கே மனம் கசந்து தேவன் நோக்கி அழுது அவள் ஜெபித்தாள். அல்லேலூயா. நல்லா கவனிங்க, அவள் ஜெபித்தாள் அப்படின்னு போய் சொல்லப்பட்டிருக்கிறது. அவள் கர்த்தருடைய சந்நிதியில் போய் வெகு நேரம் விண்ணப்பம் பண்ணினாள். அல்லேலூயா. நீங்க உங்க சொந்த தேவைக்காக நீங்க அப்பா சமூகத்துல போய் நீங்க விண்ணப்பம் பண்ணிட்டீங்கன்னு வச்சுங்களேன், விண்ணப்பம் பண்ணிட்டீங்கன்னா அப்படின்னா ஆண்டவர் உங்க ஜெபத்தை கேட்பார். ஏன்னா சபையில ஜெபிக்கிற ஜெபங்களுக்கு ஆண்டவர் உடனேயே பதில் கொடுக்கிறார். ஒரு இன்னொரு வசனம் வாசிக்க கேளுங்க. அதே 1 சாமுவேல் 1ஆம் அதிகாரத்துல 20ஆம் வசனம் சொல்லப்பட்டிருக்கிறது. சில நாள் சென்ற பின்பு அன்னாள் கர்ப்பவதியாகி ஒரு குமாரனை பெற்று கர்த்தரிடத்தில் அவனை கேட்டேன் என்று சொல்லி அவனுக்கு சாமுவேல் என்று பெயரிட்டாள். அல்லேலூயா. ஐயா, எந்த மனிதன் தேவனுடைய சபையில போய் தன் சொந்த குடும்பத்திற்காக சொந்த தேவைக்காக ஜெபம் பண்ணுகிறார்களோ அந்த ஜெபத்தை கர்த்தர் கேட்கிறார். பாருங்க, அன்னாள் தனக்கு ஒரு குழந்தை வேண்டும் என்று சொல்லி அவள் என்ன செய்றா? போய் கேட்கிறா.
ஆண்டவர் அவளை கற்பந்தரிக்க உதவி செய்தார். அல்லேலூயா. மறு வருஷத்துக்குள்ளே பார்க்கும்போது அவள் அழகான ஒரு ஆண் குழந்தையை பெற்றெடுத்தாள். அவனுக்கு சாமுவேல் என்று பெயரிட்டாள். அவன் தான் முதல் பெயெர்செபா வரைக்கும் அவன் ஒரு தீர்க்கதரிசியாய் இருந்தான் பார்க்கிறோம். ஐயா, எந்த நீங்க சபையில போய் ஜெபிக்கிற ஜெபத்திற்கு தேவன் உடனே பதில் கொடுக்கிறார். ஆண்டவர் அற்புதங்களை செய்கிறார். அல்லேலூயா. நீங்களும் ஒருவேளை உங்களுக்கு உங்க சொந்த காரியத்திற்காக அன்னாளுக்கு குழந்தை தேவைப்பட்டது. உங்களுக்கு ஆண்டவர் என்ன நன்மை செய்ய வேண்டுமோ, உங்கள் குடும்பத்தை ஆசீர்வதிக்க வேண்டுமா, உங்கள் பிள்ளைகளை பலப்படுத்த வேண்டுமா, உங்களுக்கு நோய்கள் எல்லாம் குணமாக வேண்டுமா, உங்களுக்கு வர வேண்டிய நன்மைகள் கடந்து வர வேண்டுமா, உங்கள் குடும்பத்தில் மங்களகரமான காரியங்கள் உண்டாக வேண்டுமா, அல்லது உங்கள் குடும்பத்தில் உள்ள கடன் பிரச்சனை அடைக்கப்பட வேண்டுமா, ஆண்டவர் உங்கள் குடும்பத்தில் என்ன நன்மை செய்ய வேண்டுமோ அதெல்லாம் கொண்டு போய் தேவ சமூகத்தில் ஆண்டு சபையில போய் முழங்கால் படிட்டு மனம் கசந்து அழுது ஜெபித்து பாருங்கள். ஆண்டவர் உடனேயே பதில் கொடுப்பார். அன்னாள் தேவனுடைய சபையில போய் மனம் கசந்து அழுது விண்ணப்பம் பண்ணினார். கர்த்தர் உடனே பதிலை கேட்டு சில நாள் சென்ற பின்பு அவளை கற்பந்தரிக்க உதவி செய்தார். அல்லேலூயா. எங்க ஆண்டவரால கூடாத காரியம் எதுவுமே இல்லை. நீங்க நம்பி இருக்கிற, நீங்க போகிற சபைக்கு ஒழுங்கா போங்க. அந்த சபைக்கு ஜெபங்களுக்கு போங்க, ஆராதனைகளுக்கு போங்க, உபவாச ஜெபத்திற்கு போங்க, கால ஜெபத்திற்கு போங்க, மன்றாட்டு ஜெபத்துக்கு போங்க. உங்க சபையில என்னென்ன ஜெபம் நடக்குது ஜெபத்துல போய் அங்க மனம் விட்டு ஆண்டவரோடு பேசுங்க, ஜெபம் பண்ணுங்க. என்ன நன்மையான காரியம் உங்க குடும்பத்துல நடக்க வேண்டுமோ அது ஆண்டவர்கிட்ட அப்படியே சொல்லுங்க. சொல்லி நீங்க ஜெபம் பண்ணுங்க. மற்றவங்கள்ட்ட சொல்லி ஜெபிக்க சொல்லாதீங்க. மற்றவங்கள்ட்ட சொல்லி நீங்க எங்க குடும்பத்துக்காக ஜெபம் பண்ணுங்க, என் பிள்ளைகளுக்காக ஜெபம் பண்ணுங்க, என் கடனை அடைக்க ஜெபம் பண்ணுங்க அப்படின்னு கேட்கறத விட நீங்க போய் ஜெபம் பண்ணி பாருங்க, உடனே கர்த்தர் பதில் கொடுப்பார். எதுக்கு இன்னொரு ஆளை எதுக்கு நீங்க பிடிக்கிறீங்க புரோக்கர் மாதிரி? ஆண்டவர் சொல்றாரு, என் நாமத்தினால் நீங்கள் எதை கேட்டாலும் அதை செய்வேன்னு சொல்லியிருக்காருல்ல. அப்போ நீங்க தான் கேட்கணும். உங்களுக்கு பசி உண்டானா நீங்க தான் சாப்பிடணும். எனக்கு பசி உண்டாயிட்டு நீங்க சாப்பிடுங்கன்னு சொல்லுவா, நீங்க சொல்ல மாட்டீங்கல்ல. அதே போலதான் உங்க தேவைகளுக்காக, உங்களுக்கு ஒரு அற்புதம் நடப்பதற்காக நீங்க தான் போய் சபையில ஜெபம் பண்ணணும். நீங்க போய் சபையில ஜெபம் பண்ணா நடக்காத அற்புதங்கள் நடக்கும் அப்படிங்கிற.
அல்லேலூயா. இதுவரைக்கும் உங்க குடும்பத்தில் நடக்காத அற்புதங்கள் நீங்க சபையில போய் ஜெபம் பண்ணி பாருங்க, நடக்கும். உங்க இருதயத்தை ஊற்றி பாருங்க, மனம் கசந்து அழுது ஜெபம் பண்ணி பாருங்க. ஆண்டவர் உடனே ஜெபத்தை கேட்டு உடனே பதில் கொடுக்கிறவர் தான் நம்முடைய ஆண்டவர். காலை மன்னா நேர்களாகிய நீங்கள் நானும் நமக்கு அநேக தேவைகள் இருக்கிறது, அநேக காரியங்கள் சந்திக்கப்பட வேண்டியது இருக்கிறது, நம்முடைய ஊழியத்திலே வளர்ச்சி அடைய வேண்டி இருக்கிறது, நமக்கு தேவன் பலத்த காரியங்களை செய்ய வேண்டும். ஆகையினாலே நீங்க என்ன செய்யுங்க, நம்ம ஆண்டவர் நமக்கு கொடுத்த திருச்சபையில போய் மனம் கசந்து அழுது ஜெபிக்கும் போது அங்கே கர்த்தர் சபையில இருக்கிறார் என்று சொல்லி வேதம் சொல்லப்பட்டிருக்கிறது. அவர் தமது ஆலயத்தில் இருந்து நம்முடைய ஜெபத்தை கேட்டு உடனே அற்புதங்களை செய்கிறார். அல்லேலூயா. அப்ப அந்த காலை மன்னா நேராகி உங்களுக்கும் அற்புதம் செய்வார். நீங்கள் மற்றவரிடம் ஜெபிக்க சொல்வதை காட்டிலும் நீங்கள் ஜெபம் பண்ணுங்கள். நீங்கள் தேவன் தந்த ஆலயத்தை ஜெபம் பண்ணுங்கள். ஆண்டு உடனே நீங்க ஜெபித்த உடனேயே உங்களுக்கு என்னென்ன அற்புதங்கள் தேவையோ அந்தந்த காரியங்கள்ல உங்களுக்கு ஆண்டவர் அற்புதம் செய்து உங்களை அதிசயங்களை காண பண்ணுவார். அவர் சொல்லியிருக்கிறார், நிச்சயமாகவே நான் உன்னை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்து உன்னை பெருகவே பெருக பண்ணுவேன் என்று வாக்கு பண்ணியிருக்கிறார். நீங்க தேவாலயத்தை ஜெபம் பண்ணி பாருங்கள், ஆண்டவர் கிரியை செய்வார். ஜெபம் பண்ணுவோமா? அன்பின் பரலோக பிதாவே, உம்முடைய குமாரனாகிய இயேசுவின் நாமத்தில் நன்றியோடு துதிக்கிறேன். ஆண்டவரே, நீர் ஆலயத்தில் இருந்து எங்க சத்தத்தை கேட்டு அற்புதங்களை செய்கிற தேவன் என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள உதவி செய்தீரே, உமக்கு ஸ்தோத்திரம். யாரெல்லாம் ஆலயத்தில் ஜெபிக்கிறாங்களோ அவங்களுக்கு உடனே அற்புதங்களை செய்வீராக. இயேசுவின் நாமத்தில் கேட்கிறோம் பிதாவே. ஆண்டவர் இயேசு உங்களுக்கு அற்புதம் செய்வார். ஜெபித்து பாருங்கள்.